Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்மளோட கங்காவை தான் காட்டுறாங்க. அவ வந்து ட்ரெஸ் மாத்திட்டு இருக்கா. அப்ப யாரோ வந்து திருட்டுத்தனமா அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அவன் யாருன்னு சொல்லிட்டு அவனோட முகத்தை காட்டல. அப்ப கரெக்டா அவனுக்கு ஃபோன் வருது. இந்த சத்தம் கேட்டு டக்குன்னு கங்கா வெளில வந்து பாக்குறா. பார்த்தா அவனை பார்த்துட்டு பயங்கர ஷாக்கு. இவன் யாரு அப்படின்னா அத்தைக்காரி இருக்கால அவனோட பையன் தான். ஸோ சின்ன வயசு எபிசோட் பார்த்தவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கங்காவை பார்த்தாலே இவனுக்கு பிடிக்காது, சண்டை போட்டுட்டே இருப்பான். அதோட சாகர் அந்த இடத்துக்கு வந்துட்டு ஏய் மச்சான் வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு தான். அதோட வந்து பேசிட்டு இவன் பாட்டு போயிடறான். திரும்பி திரும்பி கங்காவையே ஒரு லுக்கு விட்டுட்டே போறான். ஒரு மாதிரி பார்த்துட்டு கங்காக்கு வந்து அப்படியே கோவமா வருது. இவனா, இவன் திருந்தவே மாட்டான், எப்போதும் இப்படிதான் பண்ணுவான், என்கிட்ட ஏதாவது வம்பு வளர்த்துக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி மனசுல நினைச்சிட்டு உலாக்க போறா. இப்ப நம்ம என்ன பண்றது, ஆஹ் நான் வந்து விதவைங்கிறதுனால என்னால அலங்கரிச்சிக்கவும் முடியாது, நகைகளும் போட முடியாது, நான் எப்படி வந்து பார்க்கறதுக்கும் அழகா தெரியுறது சாகர் கண்ணுக்கு, அதுவும் அந்த ஜான்வி என்னை வந்து ரொம்ப வந்து அசிங்கப்படுத்திட்டா, நான் எந்த சாகர் கண்ணுக்கு அழகா தெரியணும், நல்லா அலங்கரிச்சுக்கணும் எப்படி அப்படிங்கிற மாதிரி ரொம்ப திங்க் பண்ணிட்டு இருக்கா. அப்பதான் வந்து இந்த மாதிரி வந்து மல்லிகைப்பூ இருக்கு, இந்த மல்லிகைப்பூவும் வெள்ளை கலரா தானே இருக்கு, இதை வச்சு நம்ம ஏன் அலங்கரிச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அழகா அந்த மல்லிகைப்பூவை வச்சு அழகா சூப்பரா வந்து நகை மாதிரி அலங்கரிச்சு போட்டிருப்பா. பார்க்கவே அவ்வளோ ப்ரிட்டியா கியூட்டா இருப்பா. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து அவன் நடந்து வந்துட்டு இருப்பாளா. எதுக்காப்புல ஜான்வி வரா. அவளும் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ஜான்விக்கு ஷாக்கா தான் ஆகுது, இவன் என்னடா அது இப்படிலாம் வரா, பார்க்க நல்லா இருக்காளேங்கிற மாதிரி பொறாமையா பார்த்துட்டு இருக்கா. இவனுங்க ரெண்டு பேரும் லுக்கு விட்டுட்டு இருக்கா. அந்த நேரத்துல கரெக்டா சாகர் வரான். ரெண்டு பேரையும் ஒரே நேரத்துல பார்த்துட்டு வாவ், ரெண்டு பேரும் செம்ம அழகா இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அவன் சொல்லிட்டு இருக்கான். உடனே வந்து ரெண்டு பேரும் கேக்குறாளுங்க, இந்த மாதிரி வந்து நீ யாராவது ஒத்தவங்களை தான் சொல்லணும், எங்க ரெண்டு பேர்ல யார் ரொம்ப அழகா இருக்கான்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி கங்காவும் கேக்குறா. உடனே இவனுக்கு என்ன சொல்றதுனே தெரியல, இப்படி கேட்டா நான் என்னன்னு சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து பாத்துட்டு இருக்கான். அப்ப கரெக்டா அந்த நேரத்துல சாகர் வந்து யாரோ கூப்பிடுறாங்க. ஐயோ ஐயோ தப்பிச்சேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனே எஸ்கேப் ஆகி ஓடிடுறான். அதுக்கப்புறம் வந்து இங்க மெகந்தி ஃபங்க்ஷனும் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அப்ப வந்து கங்கா வந்து கரெக்டா வந்து பாட்டி பக்கத்துல வந்து நிக்கிறாளா. அவளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க ஃபங்க்ஷன்ல வந்து பாட்டி கவனிச்சுக்கிட்டு டக்குன்னு திரும்பி பார்த்தா கங்காவை பார்த்து பயங்கரமா ஷாக் ஆகுது. ஏ கங்கா, உனக்கு எவ்வளவு திமிரு தான் நீ இப்படி பண்ணிருப்ப, நீ ஒரு விதவைங்கிறதையே நீ மறந்துட்டியா, இவ்வளவு அலங்கரிச்சுட்டு யாரை மயக்கத்துக்காக வந்து நிக்கிற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்தபடி பேசுது எல்லாருக்கும் முன்னாடியும். கங்காவுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. இந்த பாருங்க பாட்டி, அடுத்தவங்களை மயக்கணுங்கிறதுக்காக தான் நான் இப்பெல்லாம் பண்ணல, நம்ம வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, அது மட்டும் இல்லாம அவரை நான் என்னோட அண்ணாவை தான் நினைக்கிறேன், அதனாலதான் வந்து நான் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணேன், நான் ஒன்றும் பெரிய நகைகள்லாம் நான் போட்டுக்கலையே, நான் வந்து இந்த மல்லிகைப்பூ வெள்ளை கலரா இருக்கு அது மாதிரி தானே நான் வந்து அலங்கரிச்சுக்கிட்டேன், இது கூட தப்பா, அதுவும் நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு தானே நான் அப்படி பண்ணேன், அண்ணா நீங்களே சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே அண்ணங்காரன்னு சொல்றான், ஆமா பாட்டி இதுல என்ன இருக்கு, அவ என்னோட ஃபங்க்ஷன்ல தானே அப்படி பண்றா, நம்ம வீட்டுல தானே இருக்கா, வெளியில எங்கேயும் போகல, அப்படி இப்படின்னா அவனும் அவன் பங்குக்கு சப்போர்ட் பண்றான். நீங்களாம் வாயை மூடுங்கடா, உங்களுக்குலாம் ஒண்ணுமே தெரியாது. இந்த கங்கா இத்தனை வருஷம் விதவையா இருக்கா, இவளுக்கு ஒரு பொது அறிவு கூட இல்லையா, எப்படி யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னே தெரியல, ஒழுங்கு மரியாதை இதெல்லாம் கழட்டி வைடி, நீ ஒரு விதவைங்கிறத நீ புரிஞ்சுக்கோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திட்டுதா. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் கங்காக்கு செம்மையா கோவம் வந்தது. போதும் நிறுத்துங்க பாட்டி, எப்ப பார்த்தாலும் என்னை அடக்கி வச்சுட்டே இருக்கணும்னு நினைக்காதீங்க, எனக்கும் ஆசைகள் எல்லாம் இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறா. ரொம்ப கோவமா பாட்டி எழுத்தெறிஞ்சு பேசிடுறா. இதை பார்த்த உடனே சாரதாக்கு செம்மையா கோவம் வருது. ஏய் நிறுத்து கங்கா, எவ்வளவு திமிரு இருந்தா நீ இப்படிலாம் பேசுவ, உனக்கு எவ்வளவு திமிரு, அவங்க எவ்வளவு பெரியவங்க, அவங்களுக்கு மரியாதை கொடுக்காம நீ பேசுறியா, வாயை மூடி இங்கிருந்து போடி வெளியே அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ரொம்ப திட்டிடுறாங்க. உடனே இவளுக்கு ரொம்ப அழுக வந்துடுது, இப்படி அவமானப்படுத்திட்டாங்களேன்னு சொல்லிட்டு உடனே ரூமுக்கு போயிட்டு அப்படியே வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்கா. அவளோட அந்த பூக்களால செஞ்ச அந்த எல்லாத்தையுமே டெக்கரேஷனையும் அப்படியே கலைச்சு தூக்கி வீசுறா. அவளுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த இடத்துக்கு வந்து அங்கிள் வராரு. ஏன் எல்லாரும் ஒரு மாதிரி இருக்கீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்டா அண்ணங்கார சொல்லிடுறான், இந்த மாதிரிப்பா அம்மா வந்து ரொம்ப திட்டிட்டாங்க கங்காவை அப்படின்னு. உடனே அவருக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது அதோட கங்காவை சமாதானப்படுத்துறதுக்காக அங்கிள் வந்து சாரதாவை கூட்டிட்டு போயிருப்பாரு. உடனே வந்து சொல்றாரு, இந்த பாருமா கங்கா, நீ வந்து வருத்தப்படாத, சாரதா வந்து ஏதோ ஒரு கோவத்துல அப்படி பேசிட்டா, நீ வந்து இந்த மாதிரிலாம் பண்ண கூடாது சரியா, நீ வந்து இந்த மாதிரிலாம் வந்து அலங்கரிச்சுக்கிட்டா தான் ஆஹ் உன்னை மதிப்போம் அப்படின்லாம் கிடையாது, நீ எங்க வீட்டு பொண்ணுமா, நீ எப்படி இருந்தாலும் நாங்க ஏத்துப்போம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. வேற என்ன அவரால் பண்ண முடியும். உடனே வந்து சாரதா அவள்கிட்ட பேசு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே உடனே சாரதாவும் சொல்றான், அந்த பாருங்க கங்கா, I am really sorry, நான் ஏதோ கோவத்துல அப்படி பேசிட்டேன், மற்றபடி வேற எதுவும் இல்லை, நீ எதுவும் நினைச்சுக்காத, வா ஃபங்க்ஷனுக்கு அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறா. ஆனா வாய் வார்த்தைக்கு தான் அப்படி சொல்றா, மனசளவுல இன்னமும் அவ மேல ஒரு கோவத்துல தான் இருக்கா. அங்கிள் வந்து ரொம்ப கம்பல் பண்ணியிருந்தனால தான் அவகிட்ட வந்து சாரியே கேட்கிறா. அதுக்கப்புறம் வந்து இங்க வந்து டான்ஸ் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஜாலியா வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அப்ப சாகர் வந்து பக்கத்துல நிக்கிற கங்காவை கூட்டு வந்து அவ கூட சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். இதெல்லாம் பாக்குற சாரதாக்கு செம்மையா கோவம் வருது. அதோட வந்து அங்கிள்கிட்ட சொன்னோன்னா அங்கிள் சொல்றாரு, அவங்க ரெண்டு பேரும் சின்ன பசங்க தானே, சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க, அதனால ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடுறாங்க, இதுல என்ன இருக்கு வீடு அப்படிங்கிற மாதிரி அவரு கேஷுவலா சொல்ற. ஆனா சாரதாக்கு இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு வெறுப்பா இருக்கு. ஜான்வியை முறைச்சு பார்த்துட்டு இருக்கா. அதோட சாகரை வந்து ஜான்வி அவ பக்கம் இழுத்துக்கிட்டவொடனே டக்குன்னு சாரதா வந்து கங்காவோட கையை பிடிச்சிட்டு அப்படியே கூட்டு போறா. உனக்கு என்ன பைத்தியமா, என்ன பண்ணிட்டு இருக்க, இப்படிலாம் நீ பண்ணக்கூடாது புரியுதா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கா. இதுல என்ன இருக்கு, நான் சும்மா வந்து சாதாரணமா தானே விளையாண்டுட்டு இருக்கேன், நம்ம விட்டு ஃபங்க்ஷன் தானே ஆண்டி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கா. இவளுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியாம முழிச்சிட்டு இருக்கா. அதோட வந்து அந்த ஜான்வி என்ன பண்றா, சாகரை வந்து தனியா கூட்டிட்டு போயிட்டு அவகிட்ட ரொம்ப க்ளோஸா இருக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கா. அவகிட்ட அப்படியே கிஸ் பண்றதுக்கு ஹக் பண்றதுக்குலாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கா. உடனே சாகர் சொல்றா, என்ன பண்ற ஜான்வி, எல்லாரும் இருப்பாங்க வா போலாம் அப்படின்னு சொன்னா, நான் ஏன் போகணும், நான் வந்து உன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட், உன் மேல எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு, அதனால நான் உன்னை கிஸ் பண்ண வரேன், எத்தனை தடவை நீ கேட்டிருக்க, இப்ப நான் கேட்கிறேன் கூடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொமான்டிக்கா பேசிட்டு இருக்கா. அவனுக்கு என்ன சொல்றதுனே தெரியல, அவன் அன்கம்ஃபர்டபுளா தான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஒரு வழியா வந்து அவன் அவன்கிட்ட தப்பிச்சு அவனும் போயிடுறான் டக்குன்னு. அதோட இங்க ஃபங்க்ஷன்ல காட்டுறாங்க. இங்க வந்து சாகர் வந்து ஒரு கேம் வச்சுட்டு இருக்கான். இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க பேரா சொல்லணும், அவங்கெல்லாம் வந்து டான்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து அங்கிள் ஆண்டி அவங்க வந்து டான்ஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து அண்ணங்கார வந்து அந்த சுப்ரியாக்காக அழகா வந்து பாட்டு பாடி ஒரு டான்ஸ் பண்றான். அப்புறம் நம்ம சாகர் டான்ஸ் பண்றா அப்படின்னு எல்லாம் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கங்கா நீயும் பாடு அப்படின்னு சொல்லிட்டு கங்காவை கூட்டு வந்து பாட சொல்ல இது யாருக்குமே பிடிக்கல. சாரதாக்கும் பிடிக்கல, பாட்டிக்கும் பிடிக்கல. பட் இருந்தாலும் வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருக்காங்க. அதோட வந்து கங்காவும் சாகரை நினைச்சுக்கிட்டே ஒரு அழகான ஒரு பாட்டு வந்து பாடுவா. அந்த பாட்டு பாடும்போதே வந்து இவங்க ரெண்டு பேரும் ரொமான்டிக்கா டூயட்டா வந்து டான்ஸ் ஆடுற மாதிரிலாம் காட்டுவாங்க. அப்படியே வந்து ரொம்ப ஹக் பண்ணிக்கிட்டு கியூட்டா நல்லா ரொமான்டிக்கா இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் பேர் எனக்கு ரொம்ப பர்சனலா பிடிச்சிருக்கு. குணால் மௌலியோட பேருக்கு அப்புறம் இவங்க பேர் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. உங்களுக்குலாம் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா சாகர் கங்கா லவ் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதோட சாகர் வந்து ஒரு பாட்டு பாடுவான். அவ அதை பாடும்போது கங்காக்கு தோணும், என்னையே நினைச்சு இவன் பாடுறான் அப்படின்னு நினைச்சிட்டு அவளே நினைச்சுப்பா. அதோட அவளுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அப்படியே வேகமா ஓடி போவா. ஓடி அப்ப வேலைக்கார அங்கிள் வந்து பூலாம் வந்து எடுத்துட்டு வருவாரா. டக்குன்னு அதை தள்ளி விட்டு ஜாலியா வந்து விளையாண்டிக்கிட்டு சுத்திக்கிட்டு அப்படியே போய் ஒரு ஓரமா போய் நிப்பா. அங்க சாகர் பக்கத்துல வந்துட்டு I love you Ganga அப்படிங்கிற மாதிரி காதுல வந்து சொல்லுவான். உடனே வந்து இவ திரும்பி பார்த்துட்டு சிரிப்பா. உடனே வந்து நான் உன்னை ரொம்ப அதிகமா காதலிக்கிறேன் சின்ன வயசுல இருந்து இப்போ வரைக்கும் ஆஹ் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும் போது இவளுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அப்புறம் கண்ணை மூடி திறந்து பாக்குற அதெல்லாம் கனவு, ஐயோ கனவா, கண்டிப்பா இந்த கனவு ஒரு நாள் நினைவாகும் அப்படிங்கிற மாதிரிலாம் இவர் வந்து பெரிய கனவு மாளிகையே கட்டிட்டு இருக்கா. அதோட நைட் ஆயிடுது. அவ படுத்து தூங்காம நம்ம சாகரை பத்தியே நினைச்சிட்டு இருக்கா. இன்னைக்கு நடந்தது எல்லாத்தையும் நினைச்சு பார்த்துட்டு அவளை வந்து அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. என்னைக்குமே இல்லாத சந்தோஷம் இன்னைக்குதான் எனக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் மனசுல நினைச்சுக்கிட்டே இருக்கா. அதோட அடுத்த நாள் ஆகுது. மஞ்சள் சடங்குன்னு சொல்லிட்டு செய்வாங்க. ஸோ அது நடந்துட்டு இருக்கு. அதை வந்து சாகர் வந்து அண்ணக்காரனுக்கு மஞ்சள்லாம் பூசி விட்டுட்டு விளையாண்டுட்டு இருக்கான். இதெல்லாம் தூரத்துல இருந்து கங்கா ரசிச்சு பார்த்துட்டு இருக்கா. சைட் அடிச்சுட்டு உடனே வந்து இதை பாக்குற சாரதா வந்து அந்த பாரு, உள்ளாக்க ஏதாவது வேலை இருந்தா போய் பாரு, இங்கே நிக்கிற அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே உடனே இவ வந்து அப்பயுமே வந்து உள்ளாக்க போகாம சாகரையே பார்த்துட்டு இருக்கா. அதோட ஜான்வி என்ன பண்றா, சாகரோட முகத்துல மஞ்சளை தடவி விளையாண்டுட்டு இருக்கா. இதெல்லாம் பாக்குற கங்காவுக்கு செம்மையா கோவம் வரும். உடனே கோவமா வந்து அந்த இடத்த விட்டு போவா. அப்ப தடுமாறி விழ போவா. டக்குன்னு சாகர் மேல மோதி உடனே அவன் வந்து இவளை அப்படியே புடிச்சிருவான். அவன் மேல இருக்கிற மஞ்சள் அப்புறம் கலர் எல்லாமே அவளோட முகத்திலையும் ட்ரெஸ்லையும் பற்றும். ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கும் இந்த சீனை பார்க்க. அப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஐகானிக்ல பார்ப்பாங்க. இதெல்லாம் பாக்குற ஒட்டுமொத்த குடும்பமும் அப்படியே அதிர்ச்சியாகி அப்படியே உறைஞ்சு பார்த்துட்டு இருக்காங்க. இதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திரு.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.